ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நான் கணேஷ். நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா, இப்போ வந்து car bike ரெண்டோட Number இருந்தால் போதும், நம்ம வந்து அந்த owner யார், ஸோ அவங்களோட அட்ரஸ் எல்லாமே நம்ம வந்து ரொம்ப ஈஸியாகவே தெரிஞ்சுக்க முடியும். எப்படி தெரிஞ்சுக்கலாம் அதை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி இந்த சேனலில் நீங்கள் சப்ஸ்கிரைப் இல்லாட்டினா கீழே உள்ள ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. கூடவே ஒரு பெல் சிம்பிள் வரும், அதை நீங்கள் ப்ரெஸ் பண்ணிடுங்க. நம்ம வந்து ரெண்டு விதமாக தெரிஞ்சுக்க போகிறோம். ஃபஸ்ட்டு வந்து நம்ம வந்து கம்ப்யூட்டர் மூலமாக நம்ம வந்து எப்படி Track பண்ணுறது, நெக்ஸ்ட் வந்து இதுக்கு ஆப்ஸும் இருக்குது. நம்ம வந்து மொபைல் மூலமாகவும் நம்ம வந்து ரொம்ப ஈஸியாகவே Track பண்ண முடியும். ஃபஸ்ட் நம்ம வந்து கம்ப்யூட்டர் மூலமாக நம்ம வந்து எப்படி Track பண்ணலாம் அதை பற்றி நான் சொல்லிடுறேன். நீங்கள் வந்து car இல்லாட்டினா bike ரெண்டு Number இருந்தால் போதும். இப்போ நார்மலாக பார்த்தீங்கன்னா Number பிளேட் வந்து நான் எந்த மாதிரி இருக்குன்னு சொல்லிடுறேன். அதில் பார்த்தீங்கன்னா தெரியும். இப்போ நான் வந்து ஒரு பைக்கோட Number பிளேட் நான் எடுத்து வச்சுருக்கேன். இதுவே டிஎன் இருக்கும். டிஎன் அப்படிங்கிறது தமிழ்நாடு. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா அறுபத்தி ஏழுன்னு இருக்கும். ஸோ அந்த அறுபத்தி ஏழுங்கிறது ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்குக்கும் ஒவ்வொரு Number கொடுத்துருப்பாங்க. ஸோ அந்த ரெண்டு டிஜிட் தான் இது. நெக்ஸ்ட்டு இங்கிலீஷில் வந்து ஒரு சில லெட்டர்ஸ் கொடுத்துருப்பாங்க, ஏஜே இந்த மாதிரி நிறையா தான் இருக்கும். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா இந்த இங்கிலீஷில் லெட்டர் இருக்கிற வரைக்கும் நீங்கள் வந்து ஒரு டெக்ஸ்ட் பாக்ஸில் டைப் பண்ணுற மாதிரி இருக்கும். இப்போ நான் சொல்கிற வெப்சைட்டில் லாஸ்ட்டு ஃபோர் டிஜிட்டை நம்ம வந்து இன்னொரு டெக்ஸ்ட் பாக்ஸில் வந்து நம்ம டைப் பண்ணுற மாதிரி இருக்கும். இப்போ நான் வந்து அந்த வெப்சைட்டை நான் உங்களுக்கு காமிக்கிறேன். ஸோ இந்த வெப்சைட்டோட அட்ரஸை நான் வந்து கீழே டிஸ்கிரிப்ஷனில் நான் தரேன். அந்த லிங்கை கிளிக் பண்ணி இந்த பேஜுக்கு நீங்கள் வந்துக்க முடியும். நான் சொன்ன மாதிரி தான் ஃபஸ்ட்டு இது பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு இங்கே மொத்தம் ரெண்டு பாக்ஸ் கொடுத்துருப்பாங்க. நான் சொன்ன மாதிரி இந்த இங்கிலீஷில் லெட்டர் முடிகிற வரைக்கும் நீங்கள் வந்து ஃபஸ்ட்டு பாக்ஸில் டைப் பண்ணிடுங்க. லாஸ்ட்டு ஃபோர் டிஜிட்டை நீங்கள் வந்து செகண்ட் பாக்ஸில் டைப் பண்ணிடுங்க. இப்போ நம்ம வந்து இந்த owner வந்து Track பண்ணி பார்க்க போகிறோம். இப்போ நான் வந்து டைப் பண்ணுறேன், இதே நம்பரை நான் டைப் பண்ணுறேன். இப்போ பார்த்தீங்கன்னா நான் வந்து இங்கிலீஷில் ஏஜேன்னு முடியுது. அது வரைக்கும் நான் வந்து ஃபஸ்ட்டு பாக்ஸில் நான் டைப் பண்ணியிருக்கேன். லாஸ்ட்டு ஃபோர் டிஜிட்டை நம்ம வந்து செகண்ட் பாக்ஸில் டைப் பண்ணணும். இப்போ பாருங்கள், டைப் பண்ணிட்டேன். இதில் பார்த்தீங்கன்னா சர்ச்னு ஒரு பட்டன் கொடுத்துருப்பாங்க. இதை நீங்கள் இப்போ ப்ரெஸ் பண்ணுங்கள். இதில் பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து ஆர்டிஓ ஆஃபீஸ் வந்து விருதுநகரில் இருக்குது. ஸோ தமிழ்நாடு தான். நெக்ஸ்ட் வந்து அது என்ன vehicle, ஸோ அந்த மாதிரி நமக்கு வந்து ஃபுல் details வரும். இதில் பார்த்தீங்கன்னா அந்த யூசரோட நேம் வந்து டிஸ்பிளே ஆகாது. ஸோ இதில் வந்து ஒரு சில details வந்து நமக்கு வந்து டிஸ்பிளே ஆகும். நெக்ஸ்ட் நம்ம வந்து மொபைலில் பார்க்குறதுல பார்த்தீங்கன்னா அந்த வாகனம் வச்சுருக்கவங்க பேர்லேருந்து நமக்கு வந்து கொஞ்சம் details இன்னும் கொஞ்சம் அதிகமாக கிடைக்கும். இப்போ நம்ம வந்து வெப்சைட் மூலமாக பார்த்துருக்கோம். நெக்ஸ்ட் நம்ம வந்து மொபைலில் ஆப் நம்ம ஒன்று இன்ஸ்டால் பண்ணி நம்ம வந்து அது மூலமாக பார்க்க போகிறோம். சேம் ப்ரொசீஜர் தான். நெக்ஸ்ட்டு வந்து என்னோடய மொபைல் ஸ்க்ரீனை வாட்ச் பண்ணுங்கள், நம்ம அது மூலமாக பார்ப்போம். ஃபஸ்ட்டு உங்கள் மொபைலில் ப்ளே ஸ்டோர் போய்க்கோங்க. ப்ளே ஸ்டோரில் இந்த ஆப்பை நீங்கள் வந்து இன்ஸ்டால் பண்ணிக்கோங்க. இந்த ஆப்போட லிங்கை நான் வந்து டிஸ்கிரிப்ஷனில் நான் தரேன். அந்த லிங்கை கிளிக் பண்ணி இந்த ஆப்பை நீங்கள் ஃபஸ்ட்டு இன்ஸ்டால் பண்ணிக்கோங்க. இன்ஸ்டால் பண்ணதுக்கப்புறம் இந்த ஆப்பை லான்ச் பண்ணிங்கன்னா நமக்கு வந்து விண்டோ இந்த மாதிரி தான் இருக்கும். இதில் பார்த்தீங்கன்னா ரெண்டு பாக்ஸ் கொடுத்துருப்பாங்க. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி தான். ஃபஸ்ட்டு பாக்ஸில் வந்து இங்கிலீஷில் லெட்டர் முடிகிற வரைக்கும் டைப் பண்ணிக்கோங்க. செகண்ட் பாக்ஸில் அந்த லாஸ்ட்டு ஃபோர் டிஜிட்டை டைப் பண்ணிட்டு கீழே வந்து உங்களோட மொபைல் நம்பரை டைப் பண்ணிட்டு ஜென்ரேட் ஓடிபின்னு கொடுத்துருப்பாங்க. அதை நீங்கள் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு ஓடிபி பாஸ்வேர்டு வந்து உங்கள் மொபைலுக்கு சென்ட் பண்ணுவாங்க. நீங்கள் அந்த ஓடிபி பாஸ்வேர்டை கொடுத்ததுக்கப்புறம் அந்த யூஸரோட details வந்து வந்துடும். இப்போ நான் வந்து ஒரு bike Number நான் டைப் பண்ணுறேன். ஸோ இது வந்து இன்னொரு Number.
பார்த்தீங்கன்னா வந்து இங்கிலீஷில் லெட்டர் இருக்க வரைக்கும் நான் வந்து ஃபஸ்ட்டு டெக்ஸ்ட் பாக்ஸில் டைப் பண்ணிட்டேன். லாஸ்ட்டு ஃபோர் டிஜிட்டை நான் வந்து செகண்ட் பாக்ஸில் நான் டைப் பண்ணுறேன். டைப் பண்ணிட்டு கீழே வந்து உங்களோட மொபைல் Number கொடுத்துருங்க. இப்போ வந்து கீழே வந்து என்னோடய மொபைல் Number நான் கொடுக்குறேன். ஸோ உங்களோட மொபைல் Number கொடுத்ததுக்கப்புறம் கீழே பார்த்தீங்கன்னா ஜென்ரேட் ஓடிபின்னு கொடுத்துருப்பாங்க, நான் ஏற்கனவே காமிச்சேன். ஸோ அந்த பட்டனை நீங்கள் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா உங்கள் மொபைலுக்கு ஒரு ஓடிபி பாஸ்வேர்டு வரும். இப்போ பார்த்தீங்கன்னா நான் வந்து சென்ட் பண்ணிட்டேன். இப்போ பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து alert S M S send to your mobile நம்பர்னு வந்திருக்கும். இப்போ நமக்கு வந்து ஒரு ஓடிபி பாஸ்வேர்டு வந்து ரிசீவ் ஆகும். பார்த்தீங்கன்னா எனக்கு வந்து ரிசீவ் ஆயிடுச்சு. இப்போ இந்த ஓடிபி பாஸ்வேர்டை நீங்கள் கீழே கொடுத்துருங்க. பார்த்தீங்கன்னா தெரியும் என்டர் ஓடிபின்னு கொடுத்துருப்பாங்க. அந்த ஓடிபி பாஸ்வேர்டை நீங்கள் அப்படியே கொடுத்துட்டு ஓகே கொடுத்தீங்கன்னா நமக்கு வந்து உடனே அந்த வாகனம் வச்சுருந்தவங்களோட details எல்லாமே நமக்கு வந்து வந்துடும். இப்போ நான் சொன்ன மாதிரி பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து எக்ஸ்ட்ரா details நிறையா இது வந்திருக்கு. அதாவது பார்த்தீங்கன்னா owner நேம், நெக்ஸ்ட் வந்து அவங்க எப்போ ரிஜிஸ்டர் பண்ணாங்க, ஸோ அது ஆர்டிஓ ஆஃபீஸ் எங்கே இருக்குது, ஸோ நமக்கு வந்து ஃபுல் டீட்டெயில்ஸும் வந்துருச்சு. இந்த மாதிரி தான் நம்ம வந்து Track பண்ணணும். ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ வந்து உங்களுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருந்திருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நான் மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் நான் சந்திக்கிறேன். Thanks for வாட்சிங். Please subscribe.